மாசத்துல 3 நாள் இல்லை 5 நாள் கண்டிப்பாக அந்த பெயின் வந்து எல்லா லேடிஸ்க்குமே இருக்கும். அப்போ யாராவது சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, ச்சே அவங்க தான் வேர்ல்டே நமக்கு கிடச்ச பெரிய கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிரும். ஆனால் மேரேஜுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா, எங்கள் பாட்டி வீட்டில் நான் இருந்தப்போல்லாம் எனக்கு வந்து தனியாக பாய், பெட்ஷீட்டு, பிளேட்டு கொடுத்துருவாங்க. 5 டேஸ்க்கு வந்து நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் நான் தோணும், என்ன இப்படிலாம் ட்ரீட் பண்ணுறாங்க. அம்மா வீட்டில் இருந்து அந்த ஃபீல் இருந்ததுன்னா பெருசாக தெரிஞ்சிருக்காது. தாத்தா பாட்டி வீட்லேயே வளர்ந்ததுனால என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போ அத்தை வீட்டுக்கு மாமா வீட்டுக்கெலாம் போகிறோன்னா அவங்க வீட்லேயே அப்படி தான் இருந்துச்சு. ஓ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து ஒரு ஃபீல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் என் ஃப்ரெண்டு வீட்லலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா ஈக்குவலாக அவளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போல்லாம் தோணுச்சு, நம்ம அம்மாலாம் அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளையும் அப்படி தான் ட்ரீட் பண்ணியிருப்பாங்களோ, நம்ம பொண்ணுக்கெலாம் வந்து அந்த ஃபீல் இருக்கவே கூடாது, அவளை ஈக்குவலாக வந்து ட்ரீட் பண்ணணும் அந்த 5 டேஸ்க்கு அப்படிலாம் நான் நினச்சேன். ஆனால் வந்து இப்போது 2 கிட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஃபீல் தெரியுது, எவ்வளோ ஒரு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 5 டேஸ்க்கு நல்லா ரெஸ்ட் எடுத்தால் உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்லாம் பாட்டி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ கருப்பட்டி காப்பி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைம் வீட்டில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பாங்க. நல்லாயிருக்கும் உடம்பே நல்லா பிரிஸ்காக இருக்கிற மாதிரி, ஒரு டயர்டு இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்பா அப்படின்னு உட்காரலான்னா கொஞ்சம் கூட டைமே இருக்காது. இந்த டைமில் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் யாரும் வரவும் மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். ஆனால் நிஜமாவே ஒரு பெரிய கிஃப்ட்டு தாங்க என் மன்னவர். அவர் ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்துட்டு பார்க்க கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. நானே செய்கிறேன்டா, நீ ரெஸ்டட் அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு வந்து டிவி பார்த்துட்டு கால் மேலே கால் போட்டு தனியாக உட்கார்றது எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை. அவர் தனியாக kitchen இல் இருக்கார், சும்மா போய் கூட நின்றுட்டு சப்போர்ட் பண்ணுவோம், கொஞ்சம் ஏதாவது பேசிகிட்ருக்கலாம், அப்போ வந்து அந்த டயர்டு வந்து தெரியாது அப்படிங்கிறதுக்காக போய் நின்றுட்டே இருந்தேன். அப்போது 2-3 டைம் சொல்லிகிட்டே இருந்தார், போய் உட்காருடா அப்படின்ட்டு. சொன்னதே ஒரு பெரிய விஷயந்தான், நமக்காக செய்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்லன்ட்டு கூட நின்றுட்டுருந்தேன். தம்பிக்கு வந்து நான் ராகி கஞ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். அதனால எனக்கு டைம் போகிறதே சுத்தமாக தெரியவே இல்லை. என் லியா குட்டியும் அப்பப்போ ஏதாவது ஃபன் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் கூட வந்து பேசிக்கிட்டே இருப்பாள். இப்படி தாங்க எங்களோட ஃபேமிலி போகும். இப்போன்ட்டு இல்லை, இந்த மாதிரி டைமில் தான் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிலாம் இல்லை. எப்போவுமே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு என் மன்னர்கிட்டேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே ஒரு வரப்பிரசாதம் தானே. ஆமாம், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு video வந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.